சென்னை நொளம்பூரில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சென்னை நொளம்பூரில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. விசாரணைக்காக சென்ற ரோந்து பணி காவலரை அடுக்குமாடி குடியிருப்பைச் சேர்ந்தவர்கள் சரமாரியாக தாக்கியுள்ளனர். தாக்குதலில் முகம், கை உள்ளிட்ட பகுதிகளில் காயம் ஏற்பட்ட காவலர் பாலாஜி ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மது போதையில் காவலரை தாக்கிய அடுக்குமாடி குடியிருப்பைச் சேர்ந்தவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. சென்னையில் விசாரணைக்காக சென்ற ரோந்து பணி காவலர் மீது சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த காவலர் தற்போது சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதி பெற்று வருகிறார். சென்னை நொளம்பூர் பகுதியில் தனியார் குடியிருப்பில் தண்ணீர் தர திற தர மறுப்பதாக கொடுத்த நூறுக்கு காவலர்கள் நூறு எண்ணிக்கை தகவலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் காவலர்கள் அந்த பகுதிக்காக சென்றிருக்கிறார்கள். அப்போது அந்த அங்க இருக்கக்கூடிய காவலர் பெண் காவலர் மஞ்சு மற்றும் வாகன ஓட்டுநர் காவலர் பாலாஜி சம்பவ இடம் சென்ற போது அங்க மதுபோதையில் இருந்த அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்த நபர்கள் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக காவலர் பாலாஜியின் முகம், கை உள்ளிட்ட பகுதிகளில் காயம் என்பது பலத்த காயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர் உடனடியாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது காவலர்களை அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கக்கூடிய போதை ஆசாமிகள் தாக்கக்கூடிய காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்கிற ஒரு நிலையும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காவலருக்கே பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தற்போது நிலவி இருக்கிறதாக பொதுமக்கள் ஒரு வேதனையும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த வீடியோவானது வைரலாகி வரி வைரலாகி வருகிறது. அதே சமயம் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.